யார் கடவுளின் பிள்ளைகள்? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். யார் கடவுளின் பிள்ளைகள்? ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொண்டு, யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினான்கு மற்றும் பதினெண்டில் வாசிப்பது போல, ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும், ஆண்டவரிடத்தில் மட்டும் நம்பிக்கை கொண்டு அவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் அவர் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமையை அளித்தார். யாரெல்லாம் கடவுள் மீது மட்டும் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு வெகுமதியை கடவுள் கொடுக்கிறார். என்னவென்று சொன்னால் கடவுளின் பிள்ளைகளாகும் உரிமை அவர் கொடுக்கிறார். இரண்டாவது பிரியமானவர்களே, லேவியர் பத்தொன்பது ஒன்றில் வாசிக்கிறோம், நான் பரிசுத்தராய் இருப்பது போல, நான் தூயராய் இருப்பது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். பரிசுத்தராய் இருப்பவர்கள் கடவுளின் பிள்ளைகளாய் இருக்கிறார்கள். ஏனென்றால் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு மூன்றில் வாசிக்கிறோம், நாம் அனைவரும் தூயராவதே கடவுளின் திருவுளமாய் இருக்கிறது. கலாத்தியர் நான்கு ஆறில் வாசிக்கிறோம், கடவுள் தன் மகனுடைய ஆவியை நம் இதயத்தில் வைத்தார். எதற்கு? கடவுளை அப்பா தந்தா என்று அழைக்கவும், நாமெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சான்று பகரவும், நம்பிக்கையின் வழியாக பெறுகின்ற பெந்தகோஸ்தே அனுபவத்தை தருகிற பரிசுத்த ஆவியார் உங்களுக்குள் எனக்குள் இருக்கின்ற பொழுது நாம் கடவுளின் பிள்ளைகளாய் மாறுகிறோம். எல்லாவற்றும் மேலாக சமாதானம் செய்பவர்கள், அமைதியை விரும்புபவர்கள் யார் என்று சொன்னால் கடவுளின் பிள்ளைகள். இத்தகைய பண்பு நலங்களை நமதாக்கி கடவுளின் பிள்ளைகளாய் வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.